அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரை நாற்பது சென்ட்டு பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பழனி டு தாராபுரம் ஃபோர்வே நான்கு வழிச்சாலையிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சைடு தார் ரோடு பேஸுங்க, இன்னொரு சைடு பஞ்சாயத்து மெட்டல் ரோடு பேஸுங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டியாக வருங்க. டோட்டல் வந்து ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட்டு பூமிங்க. ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட்டு டோட்டலாக எடுத்தோம்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு அடி ரோடு பேஸ் வருங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி ரோடு பேஸ் வருங்க. அருமையான செம்மண் பூமி, ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட்டுக்கு இந்த அளவுக்கு ரோடு பேஸ் பூமி கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இது வந்து விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது டவுன் பஸ் ரூட் மேலேயே இருக்குங்க. இதில் வந்து பழனிக்கு வந்து டவுன் பஸ் இருக்குங்க. பஸ் ரூட் பேஸ்லேயே அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு வந்து எம்டி லேண்டாக வருங்க. இது வந்து உங்களுக்கு ரோடு பேஸில் ஒரு எழுபத்தஞ்சு சென்ட்டு கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு அறுபத்தஞ்சு சென்ட்டு பிரித்து வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஆப்ஷன் கூட இருக்குது. டோட்டலாக கூட எடுத்துக்கலாங்க. மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலுமே ஒரு சென்ட்டு வந்து முப்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. எழுபத்தி அஞ்சு சென்ட்டாக எடுத்தோம்னா ஃபுல்லாக கார்னராக வருங்க. ஒரு சைடு இரநூறு அடி, இன்னொரு சைடு நூற்றி இருபது அடி கார்னர் ப்ராப்பர்ட்டியாக வருங்க. எழுபத்தஞ்சு சென்ட் எடுத்தால் எழுபத்தஞ்சு சென்ட் எடுத்தோம்னா ரேட்டு பெருசாக குறையிறக்கான வாய்ப்பு இல்லைங்க. அதே அறுபத்தஞ்சு சென்ட் எடுத்தோம்னா ஒரு நூற்றி நூறு அடி அந்த ரேஞ்சு தார் ரோடு பேஸ் வருங்க. அது வந்து ரேட்டு வந்து குறைச்சி பேசி முடிச்சுக்கலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸும் ஆகுங்க. சுற்று பக்கமே விவசாயம் தான் நடந்துகிட்ருக்கக்கூடிய ஏரியாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூட்டபுள் ஆகுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து பிரித்து ரீசேல் பண்ணுற கூட ஆகுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி சென்டாக பிரித்து கூட ஃபார்ம் லேண்ட் மாதிரி பிரித்து கூட சேல் பண்ணலாங்க. அதுபோக ஒரு கமர்ஷியல் பர்பஸ்ங்க, இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்கு எல்லாமே சூட்டபுள் ஆகுங்க. ஏன்னா எந்த சைடு போனீங்கனாலுமே இங்கேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக வருங்க. டபுள் ரோடுக்கு வந்தீங்க, டபுள் ரோடு ஆக்சஸிங் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் வருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியலுக்குமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்று நாற்பது டோட்டலாகவும் எடுத்துக்கலாங்க. எழுபத்தஞ்சு சென்டும் பிரித்து வாங்கிக்கலாம், அறுபத்தஞ்சு சென்டும் பிரித்து வாங்கிக்கலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.